வணக்கம்மா.
வணக்கம்.
Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு என்னுடைய காலை வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன்.
வணக்கம்.
ஏற்கனவே வந்து நம்ம Lights On YouTube channel நேயர்கள் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், நீங்கள் பாடல்லாம் பாடியிருக்கீங்க.
ஆமாம்,
இன்றைக்கி வந்து நீங்கள் மறுபடியும் Lights On YouTube channel நேயர்களுக்காக பாடுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறதா நீங்கள் சொன்னீங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பாட்டு பாட போகிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
இன்னைக்கு வந்து திருவாரூருக்கு வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வருகை தருகிறார்.
ம்
அங்கேருந்து சீர்காழிலேருந்து திருவாரூருக்கு வர்றார்.
ம் ம் ம்
அவர் வரும்பொழுது திருவாரூரில் அடியார்கள்லாம் மங்கள பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போய் எதுக்கு எதிர்கொண்டு அழைக்க போகிறாங்க.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
அப்போ போகும்போது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து இந்த பாட்டு பாடுறார். அதாவது இறைவன் இருக்கிற இடத்த குறிப்பிட்டு அந்த இடத்த இந்த பாட்டில் ஃபுல்லும் வராதான்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ இப்போ பாட போகிறீங்களா?
ம் அது பாட்டு ரொம்ப ஆமாம். இப்போ திருச்சிற்றம்பலம்.
ஆ ஆ ஆ பாடுங்கம்மா, பாடுங்க. ம்.
கரையும் கடலும் மலையும் காலையும் மாலையும் எல்லாம் உரையில் விரவி வருவன் ஒருத்தன் ஒரு திரலோகன் வரையில் மடமகள் கேள்வன வானவர் தானவர்க்கு எல்லாம் அரையன் இருப்பது மாரூர் அவர் எம்மையும் ஆழ்வாரோ கேளீர். தனியன் என்றல்லி அறியேன் தன்னை பெருமுகப்பன் முனிபவர் தம்மை முனிவன் முகம்பல பேசி மொழியன் கனிகள் பல உடை சோலை காயுலை ஈன்ற கமுகின் இனியன் இருப்பது மாரூர் அவர் எம்மையும் ஆழ்வாரோ கேளீர். தனியன் என்றல்லி அறியேன் தன்னை பெருதுகப்பன் முனிபவர் தம்மை முனிவன் முகம்பல பேசி மொழியன் கனிகள் பல உடை சோலை காய்குலை ஈன்ற கமுகின் இனியன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வாரோ கேளீர். சொல்லிற்கு உளர்வண்டி சொல்வேன் தொடர்ந்தவர்க்கும் துணையல்லேன் கல்லில் வல்லிய மனத்தே கற்ற பெரும்புலவாணர் அல்லல் பெரும் அறுப்பன் அருமறை யாரங்கம் ஓதும் எல்லை இருப்பது மாரூர் அவர் எம்மையும் ஆழ்வாரோ கேளீர். நெறியும் அறிவும் செறிவும் நீதியும் நான் மிக பொல்லேன் மிறையும் தரியுகப்பன் வேண்டிட்டு செய்து திரிவன் புரையும் அறவும் புனலும் பிறங்கிய செஞ்சடை வைத்த இறைவன் இருப்பது மாரூர் அவர் எம்மையும் ஆழ்வாரோ கேளீர் சொல்லீர். நீதியில் ஒன்றும் வழுவேன் நிற்கண்டம் செய்து வாழ்வேன் வேதியர் தம்மை வெகுளேன் வெகுண்டவர்க்கும் துணையாவேன் சோதியில் சோதியம்மானே சுண்ண வெந்நீர் அணிந்திட்ட ஆது இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வாரோ கேளீர். அருத்தம் பெரிது உகப்பன் அளவலேன் ஒருத்தர்க்கும் உதவியேன் அல்லேன் உற்றவர்க்கும் துணையல்லேன் பொருத்தமேல் ஒன்றும் இல்லாதேன் புற்றிடத்து இட்டிடம் கொண்டு அருத்தன் இருப்பதும் ஆரூர். அவர் எம்மையும் ஆழ்வாரோ கேளீர். சந்தம் பல அருக்கிலேன் சார்ந்தவர் தம்மடி சாரேன் முந்தி பெருவிடையேறி மூ உலகம் திரிவானே. கந்தம் கமழ் கொண்டை மாலை கண்ணியன் விண்ணவர் ஏத்தும் எந்த இருப்பதும் ஆரூர். அவர் எம்மையும் ஆழ்வாரோ கேளீர். நண்டிக் கொண்டேயும் காலாய்ப்பே நிச்சயமேது தின்னம் மிண்டற்கு மிண்டலார் பேசேன் மெய்ப்பொருள் அன்று உணரேன் பண்டங்கு இலங்கையர்கோன் பருவருகில் அறத்திட்ட அண்டன் இருப்பதும் ஆரூர். அவர் எம்மையும் ஆழ்வாரோ கேளீர். நமன் பிறர் என்பது அறியேனான் கண்டதே கண்டு வாழ்வேன் தமரம் பெரிது ஒப்பன் தக்கவாறு ஒன்றும் இல்லாதேன் குமரன் திருமால் பிரமன் கூடி தேவர் வணங்கும் அமரன் இருப்பதும் ஆரூர். அவர் எம்மையும் ஆழ்வாரோ கேளீர். ஆசை பல அறுக்கிலேன் ஆரையும் அன்று உரைப்பேன் பேசிச் சழைக்கென்று பேசேன் பிழைப்புடையேன் மனந்தன்னால் ஓசை பருவப்பன் ஒளிகடல் நஞ்சமுது உண்ட ஈசன் இருப்பதும் ஆரூர். அவர் எம்மையும் ஆழ்வாரோ கேளீர். எந்த இருப்பதும் ஆரூர். அவர் எம்மையும் ஆழ்வாரோ என்று சிந்தை செய்யும் திறவல்லன் திருமருவும் திரள்தோழன் மந்தம் முழவும் குழலும் எம்ப வளவயல் நாவல் ஆரூரன் சந்தமிசையிடுமல்லார் தாம்புகள் எய்துவர்தாமே. திருச்சிற்றம்பலம்.
மிக அருமையாக வந்து நீங்கள் வந்து பாடியிருக்கீங்க இந்த காலை வேளையில். Lights ON YouTube channel நேயர்கள் வந்து எல்லாருக்குமே ஒரு ரொம்ப அருமையான ஒரு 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 மகிழ்ச்சியான ஒரு தருணம் இது. வேறு ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா Lights ON YouTube channel நேயர்களுக்கு?
அடுத்தது திருவாரூர் பாட்டே இருக்குது.
இருக்குது. இப்போ நீங்கள் பாடின பா பாடலுக்கு ஏதாவது பொருள் இருக்கா அது சம்மந்தமாக ஏதாவது?
பொருள் அதாவது சுவாமி வந்து அந்த சுவாமியால் இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்டவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
ஓ ஓ
அவர் வந்து நான் அவர் சுவாமி எப்படி எந்த நிலையெல்லாம் இருக்கிறாங்கிறத அந்த பாட்டில் நம்ம போய் பா அவர் போய் பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டு வர்றதை சொல்கிறார்.
ஓ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ அதுதான் இது.
என்னை ஆழ்வாரா கேளுங்க, என்னை ஆழ்வாரா கேளுங்க, அவர் அந்த தியாகராஜர் வந்து என்னை ஆழ்வாரா கேளுங்க அப்படின்னு சொல்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ எப்படி நீங்கள் அந்த பாடல் பாடும் பொழுது எப்படி இருக்கும் உங்கள் மனசுக்கு எந்த மாதிரி இருக்குது?
அப்படியே திருவாரூர்லேயே இருக்கிறது மாதிரி இருக்குது.
அந்த <laughs> அப்படி அங்கேயே போயிடுறீங்களா நீங்கள்?
ஆமாம்.
ஓ, ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. Lights ON YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிம்மா. Thank you thank you.